வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இதெல்லாம் பிக் டாபிக்கானு தம்ப்நெயில பார்த்து சில பேர் யோசிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் யாரை பற்றி எது சார்ந்து பேச போகிறோன்னு. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஏன்பா உன்னை என்ன மாதிரி யூடியூபர் நினச்சோம், நீ என்னடா இவங்களை பற்றிலாம் கான்டென்ட் மேக் பண்ணி போறீங்க அப்படின்னு சில பேர் கான்டென்ட் ஆரம்பத்திலேயே திட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஆக்சுவலாக sunny leone சார்ந்து நீங்கள் பார்க்குற பார்வை வேறு, ஆனால் அவங்களோட நிஜ பார்வை அப்படின்றது எப்படி பார்க்கணுன்றது அப்படியே வேறு. இந்த கலாச்சார காவலர்களாக இருப்பீங்களே, உங்களுக்கு இந்த கான்டென்ட் தோதுபடாத கான்டென்ட். ஸோ வீடியோ இதோடு நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணிக்கலாம். இந்த கான்டென்ட் முடிவில் நீங்களே நினைப்பீங்க, ஓ இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காங்களா, பரவாயில்லப்பா, அப்படி இருந்தாலும் இதெல்லாம் பண்ணியிருக்காங்களே அப்படின்ற ஒரு நற்பெயரை நீங்களே இவங்களுக்கு கொடுப்பீங்க. அதுக்கு நான் கேரண்டி. இப்போ கான்டென்ட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணலாம். sunny leone, இப்போ அவங்க வயசு நாற்பத்தி ஒன்று. இவங்க தான் கூகுளில் அதிகமாக தேடப்பட்ட பெண்களுக்கான பட்டியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா டாப்பில் இருக்காங்க. ஹேட்டர்ஸை ஃபாலோவர்ஸாக மாற்றின பெரிய ஒரு வேலையும் இவங்க பார்த்துருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் அவங்களோட ஃபாலோவர்ஸ் எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? ஐம்பத்து நான்கு புள்ளி ஐந்து மில்லியன். எந்த அளவுக்கு ஃபாலோவர்ஸ் பாருங்க. ஆனால் இதில் பெரும்பாலானவங்க ஒரு காலத்தில் இவங்களை ஹேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. சமூக சேவகியாக மாறி இருக்க ஒரு முன்னாள் ஆபாச பட நடிகை தான் sunny leone. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம்னு இத்தனை சினிமாக்கள்ல பிஸியாகவும் விளம்பர ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படி ஆரம்பிச்ச லைஃப் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு பாருங்க. இவங்க ஒரு ஃபாரினர் அப்படின்னு பல பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு ஃபேக்ட் என்னன்னா, இவங்க ஒரு இந்திய வம்சாவளி. இவங்களோட பேரண்ட்ஸ் நேம், அவங்களோட அப்பா பேரு ஜஸ்பால் சிங் வோரா, அவங்களோட அம்மா பேரு பல்வந்த் கவுர் வோரா. இவங்க கனடால வாழ்ந்த ஒரு சீக்கிய தம்பதி. அவங்களுக்கு பிறந்தவங்க தான் கரண்ஜித் கவுர் வோரா. வேற யாரும் இல்ல, sunny leone அவர்கள். Nineteen eighty one May thirteenth அன்னைக்கு அவங்க பிறந்திருந்தாங்க. ஸோ இன்னைக்கு அந்த நாள் தான் மே பதிமூணாம் தேதி அவங்களோட பிறந்த நாள். இவங்களுக்கு ஒரு சகோதரராக இருக்காரு. இவங்க எந்த அளவுக்கு ஆர்த்தடாக்ஸான ஃபேமிலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்திய குடும்பங்களுக்கே உரித்தான மரபுகள் இருக்குல்ல, அதை அப்படியே அங்கே கனடாலேயே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மறக்காம கோயிலுக்கு போறவங்க இவங்களோட குடும்பத்தினர் மட்டும் இல்லைங்க, சன்னி லியோனியும் சேர்த்து தான் சொல்றேன். இவங்களுக்கு ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் அப்படின்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் பார்க்கறது. sunny leone அவங்களோட குடும்பத்தினரோட சேர்ந்து கிரிக்கெட் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்பாங்க அவங்களோட சின்ன வயசுல. இவங்க பார்க்கறதுக்கு ஒரு டாம்பாய் லுக்குங்க. அதாவது ஒரு பெண் ஒரு ஆண் போல உருவம் தரிச்சிருந்தா அப்படி இருக்கும், அப்படி இருப்பாங்க அந்த வயசுல. இந்த ஸ்ட்ரீட் ஹாக்கி இருக்குல்ல, அதை அந்த டைம்ல நிறைய விளையாடி இருக்காங்க. இவங்க ஸ்கூலுக்கு போறப்ப நிறைய கேலி கிண்டல்கள். அவங்களோட கால்களில் பார்த்தீங்கன்னா இந்த ரோமங்கள் அதிகமாக இருக்கும். இதை வச்சு அந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்த பல பேரும் அங்கே இருக்க ஒயிட் பீப்புளெலாம் பயங்கரமாக இவங்களை டார்கெட் பண்ணி கிண்டல் அடித்து அழ விட்டுருக்காங்க. இதை அவங்க வீட்லேயே கதறி அழுதபடி சொல்லியிருக்காங்க, இது போல் ஸ்கூலுக்கு போனால் எனக்கு கிண்டல்லாம் பண்ணுறாங்கம்மா அப்படின்ட்டு. அப்புறம் பேரண்ட்ஸ் என்ன நினைக்கிறாங்க, ஓகே நம்ம பொண்ணுக்கு இந்த ஊரில் இருக்க ஸ்கூல் வேலைக்காகாது, இந்த பப்ளிக் ஸ்கூல் அவளுக்கு பாதுகாப்பு இல்லை, நம்ம வேற எதனா டிசைட் பண்ணணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு பதிமூணு வயசாக இருக்கும்போது, சன்னி லியோனுக்கு பதிமூணு வயசாக இருக்கும்போது பேரண்ட்ஸோடு சேர்ந்து யூஎஸ்ல குடியேற்றம் அடைகிறாங்க. ஒரே வருஷத்துக்கு பிறகு என்ன ஆகுதுன்னா, சன்னி லியோனியோட தாத்தா பாட்டிக்கு ஒரு பெரிய ஆசை இருந்துச்சுங்க ரொம்ப வருஷமாவே, நாமெல்லாம் குடும்பத்தோடு ஒன்றா ஒரு இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு. அந்த ஒரு கனவு இந்த தாத்தா பாட்டிக்கு நிறைவேறினது இவங்க யூஎஸ் போன அடுத்த ஒரு வருஷத்துலேயே. sunny leone அவர்களுக்கு பதினோரு வயசு இருக்கும்போது முதல் முத்த அனுபவம். அவங்களுக்கு பதினஞ்சு வயசாக இருக்கும்போது மொதல் வேலை அனுபவம். அவங்க முத முதல்ல பார்த்த வேலை அவங்க லைஃப்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா பேக்கரியில் ஹெல்ப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தது. அவங்களுக்கு பதினாறு வயசு இருக்கும்போது கன்னித்தன்மையை இழக்கிறாங்க. இதை பற்றி நான் ரொம்ப டெப்த்தாலாம் சொல்ல விரும்பல, புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இவங்களோட பதினெட்டாவது வயசுல தான் ஒரு பைசெக்சுவல் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. பைசெக்சுவல்னா ஒரு பெண்ணுக்கு ஆண் மேலேயும் ஈர்ப்பு வரும், பெண் மேலேயும் ஈர்ப்பு வரும். ஒரு ஆணுக்கும் ஆண் மேலேயும் ஈர்ப்பு வரும், பெண் மேலேயும் ஈர்ப்பு வரும். இப்பேற்பட்ட விஷயத்தை தான் பைசெக்சுவல்னு சொல்லுவாங்க. இது அவங்க கண்டுபிடிச்சது பதினெட்டாவது வயசுல. அவங்களுக்கு பதினெட்டு வயசு ஆகுற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஏக்கம் இருந்துட்டே இருந்திருக்குங்க, எந்த ஒரு ஆணுக்கும் தன் மேல ஈர்ப்பே வரமாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பெண்கள்ல பெரும்பாலானவங்க இந்த அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துறது, அவங்கள அழகா காண்பிக்க முயற்சி பண்றதுக்கு பிரதான காரணம் அட்டென்ஷன் கிடைக்கணும்னு சொல்லிட்டு. அதுல சில பெண்கள் அட்டென்ஷன் சீக்கிங்காக பண்ண மாட்டாங்க, செல்ஃப் லவ்வா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுல முதல் கேட்டகரி தான் இவங்க. இந்த அளவுக்கு வெறுப்புணர்வுகளை அழகு சார்ந்த சின்ன வயசுல ஃபேஸ் பண்ண இவங்க தான் பசங்களை நம்மளே பார்க்கணும், மற்றவங்கள பார்க்கணும், நம்ம அந்த அளவுக்கு அட்டென்ஷன் சீக்கிங் பர்சனா இருக்குன்னு நினைச்சாங்க. பட் பதினெட்டாம் வயசு வரைக்கும் அவங்களுக்கு சாத்தியப்படவே இல்லை. இதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, சரி பசங்க பார்த்தா என்ன பார்க்கலாம் என்ன, நமக்கு சம்பாதிக்கணுன்ற ஆசை இப்போ கொஞ்சம் வருது, அதை நம்ம பெருசா மாத்தணும்னு சொல்லிட்டு பணம் எப்படி பார்க்கறதுன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க நர்சிங் படிக்கும்போது பார்ட் டைமா இந்த எக்ஸாட்டிக் டான்சர்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் பார்க்குறவங்கள தூண்டி விடுற மாதிரி, உணர்ச்சிகளை தூண்டி விடுற மாதிரி ஒரு நடனங்க, அந்த ஒரு ஆர்டிஸ்டாக மாறுறாங்க. அந்த ஆர்டிஸ்டாக மாறினதுமே தன்னோட பேரை மாற்றிக்கிறாங்க. இதை தான் ஆர்டிஸ்ட் நேம் அப்படின்னா ஸ்டேஜ் நேம் அப்படின்னு சொல்லுவாங்க. It means உண்மையான அடையாளம் வெளியே தெரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இது போல நேமை மாற்றுவாங்க. அப்படி வந்த பேர் தான் சன்னி. இதில் ஒரு பக்கம் காசு பார்த்துட்டு இருக்காங்களா, பத்தலை. திரும்ப என்ன பண்ணுறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஐடியா கேட்குறாங்க, நான் இன்னும் நல்லா காசு பார்க்கணும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க கொடுத்த ஐடியா தான், நீ பார்க்க நல்லா தானே இருக்க, மாடலிங் பண்ணு அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா குடும்பத்துக்கிட்ட போயிட்டு அந்த விஷயத்த சொல்கிறாங்க, இது போல் நான் மாடலிங்கில் போகலான் இருக்கேன்னு சொல்லிட்டு. செம ஷாக்குங்க. அப்பா அம்மா அப்படி சத்தம் போடுறாங்க, எப்பேற்பட்ட குடும்பத்தில் பிறந்து நீ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அது இதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக குடும்பத்தை சமாளிச்சுட்டு அவங்க ஆசைப்பட்ட அந்த மாடலிங் இண்டஸ்ட்ரியில கால் எடுத்து வைக்கிறாங்க. இந்த பென்டோஸ் மேகசின் இருக்குல்ல, உலக புகழ்பெற்ற மேகசின், அதில் ஒரு மாடலாக வந்து அவங்களோட படம் அட்டை படத்துலேயே வந்துருச்சு. அந்த மேகசினோட ஃபவுண்டர் என்ன சொல்றாரு, ஏமா உன் பேர் ஓகே சன்னி, ஆனால் இன்னொரு பேரை நீ கூட சேர்த்தா யூனிக்காக இருக்கம்மா உன் ஆர்டிஸ்டிக் நேம் அப்படின்றாரு. அப்போ அவர் சொன்ன பேர் தான் லியோனி. இப்படி வந்த பேர் தான் sunny leone. இவங்க கிட்ட இருக்க ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா, தான் ரொம்ப ஏழ்மையில வாடினேன், அதனால இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்தேன், பல பேர் கஷ்டங்களை போக்க வந்தேன், இப்படிலாம் கதெல்லாம் விட மாட்டாங்க. எனக்கு காசு தேவைப்பட்டுச்சு அதனால இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க வந்த இண்டஸ்ட்ரி தான் அமெரிக்காவில் அடல்ட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரி.
செல்போன்ஸ்லையும் நிறைய வெப்சைட்டுக்குள்ளேயே விளம்பரம் பாருங்க ஆபாச படங்கள். அந்த ஆபாச பட உலகில் காலடி எடுத்து வைக்கிறாங்க. அதில் ஒரு பெரிய நடிகையாக மாறிட்டாங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சில பேரும் இவங்களோட ஆபாச வீடியோக்களை பார்த்துருப்பீங்க நம்புறேன். சரி ரைட்டு. அதில் ஒரு பெரிய நடிகையாக வலம் வந்து ஒரு கட்டத்தில் ரைட்டராக மாறுறாங்க. அந்த மாதிரி படங்களில் என்ன பெருசாக கதை இருக்க போகுது, ஆனால் ரைட்டராக மாறுறாங்க. அதுக்கப்புறம் அதே ஆபாச படங்களை ப்ரொடியூஸ் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. ஸோ நல்லா பணம் கொழிக்க ஆரம்பிக்குதுங்க. ஸோ அவங்க முதல்ல ஓப்பனாக சொன்னதான் காசு பார்க்கணும் எனக்கு, அதனால உள்ளே வந்தேன்னு சொல்லிட்டு இவங்க இது போல பரிணமிச்சிட்டு இருக்க அந்த நேரத்தில் அமெரிக்க வாழ் இந்தியர்கள் இருப்பாங்களே, போர்க்கொடி தூக்கிட்டாங்க. ஏமா ஒரு இந்திய வம்சாவளியா இருந்துகிட்டு நீ இது போல மோசமான வேலைகளை பண்ணலாமா? நீ ஆபாச படத்துல பெருசா நடிக்கிறன்றதுக்காக இங்க இருக்கிற ஒயிட் பீப்புளை எங்களை தப்பா நினைக்கிறாங்க, இந்திய வம்சாவளி அப்படின்னாலும் இப்படிதான் மோசமா இருப்பாங்க போல இருக்கு அது இதுன்னு அவங்க ஒரு பக்கம் கூக்குரல் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கண்டனம் ஒரு பக்கம் பெருசா வளர்த்துக்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் sunny leone இன்டர்நெட் பக்கம் வந்தாலே நிறைய கேலி கிண்டல்னு அந்த அவமானங்களுக்கும் முகம் கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. நிறைய பேர் இவங்களை அசிங்க அசிங்கமா திட்டுறது, இவங்க நடிச்ச அந்த ஆபாச படங்கள் இருக்கல அதுல இருந்து சில போட்டோஸ் எடுத்து இவங்களுக்கே அனுப்பிச்சு என்னென்னமோ வசைபாடுறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆரம்ப காலத்துல இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒவ்வொருத்தரையா பிளாக் பண்ணிட்டே வந்திருக்காங்க. ஆனா தினமும் நூற்றுக்கணக்கும் மேற்பட்டவங்க அக்கௌண்ட்டை பிளாக் பண்ண போயிட்டு ஒரு கட்டத்துல இவங்களுக்கே புரிஞ்சிடுச்சு, திட்டுறவன் திட்டிக்கிட்டு தான் இருப்பான், நாம செய்யறதை ஒழுங்கா செய்யலாம்னு முடிவு பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் பிளாக் பண்றதே விடுத்துட்டாங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியறாங்க ஒரு பர்சன், இவர் பேரு டேனியல் வெபர். இவர் ஒரு ஃபில்ம் மேக்கர். எந்த ஃபில்ம் மேக்கர்னு நினைக்கிறீங்க? ஆபாச படம் இருக்குல்ல, அதை சார்ந்த ஃபில்ம் மேக்கர். இவர் நடிகராகவும் இருந்திருக்கவருங்க. இதுக்கெல்லாம் மேல sunny leone நடிச்ச ஆபாச படங்கள்ல ஒர்க் பண்ணவர். அப்பேற்பட்ட டேனியல் தான் சன்னி லியோனியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. சன்னி லியோனி மரபான சீக்கிய முறைப்படியும் திருமணம் நடக்குது. அதுக்கப்புறம் டேனியல் மரபான யூத முறைப்படியும் திருமணம் நடந்து முடியுது. இதை ஒட்டி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷம் என்ன ஆகுதுன்னா, sunny leone அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இனிமே நான் எந்த ஒரு ஆபாச படத்துல நடிக்க மாட்டேன், அதுல ஒர்க் பண்ண மாட்டேன், நான் அந்த ஒரு ஃபீல்டுல இருந்து ரிட்டையர் ஆயிடுறேன் அப்படின்னு ஓய்வு அறிவிச்சிட்டாங்க. என்னதான் ஓய்வு அறிவிச்சாலும் இவங்க மனசுல ஒரு ஆசை இருந்துட்டே இருந்திருக்குங்க. அது என்னன்னா, இவங்களோட ஆபாச படங்களை அதிகமா பார்த்தவர்களுக்கான நாடுகள் பட்டியல் எடுத்துக்கிட்டா அதுல டாமினண்டா இருக்கிறது இந்தியா. இங்க யார் யாரெல்லாம் லியோனியை திட்டிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கள பல பேரும் ரகசியமா போயிட்டு இவங்களோட படங்களே பார்த்திருக்காங்க. இந்த விஷயங்கள் லியோனிக்கு தெரியாம இருந்திருக்கும். அவங்க என்ன முடிவு பண்றாங்க, சரி இந்தியாவில போயிட்டு நம்ம சினிமா மார்க்கெட்ல கால் பதிச்சா நமக்கு ஒரு தனி இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு கிடைச்ச ஆஃபர் தான் பிக் பாஸ். இப்போ தமிழ்ல போயிட்டு இருக்கு அந்த பிக் பாஸ் இல்லைங்க, ஹிந்தியில டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருந்துச்சு. தத்தர்கார்ல அவரை அதை ஃபுல்லாக ஹோஸ்ட் பண்ணி வழங்கிட்டு இருந்தாரு. அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிற வாய்ப்பு sunny leone கிடைக்குது. இவங்கள உள்ள கண்டஸ்டண்டா போயிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் கடந்து போகுது. அப்ப அந்த ஒவ்வொரு பத்தின சுய அறிமுகம் இருக்கும்ல, அப்ப sunny leone அவங்கள பத்தி சொன்னது, நான் ஒரு மாடல், ஒரு ஆக்ட்ரஸா இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க உள்ள இருந்த போட்டியாளர்கள் பெரும்பாலும் நம்பினாங்க. ஆனா ஒரு சிலர் அதை நம்பல. இவங்களை பத்தி முதல்ல தெரிஞ்சிருக்கு, இவங்களை இங்கேயே பார்த்திருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு சூடுகை சுந்தரர்களை அந்த ஒரு கான்செப்ட்ல பல பேருக்கு டவுட் வந்துட்டு இருக்கு. ஒரு பர்டிகுலர் எபிசோட் என்ன சொல்லிட்டாங்க, நீங்க ஆபாச பட நடிகை தானே அப்படின்னு கேட்டாங்க. உள்ள புயல் பத்திக்க ஆரம்பிச்சது. அப்ப இவங்களே விளக்கமும் கொடுத்தாங்க. ஆமா, முன்னாடி அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன், எனக்கு காசு தேவைப்படுச்சு, அதனால செஞ்சேன், என்ன தப்புன்னு கேட்டாங்க.
சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, கோர்ட் வரைக்கும் கேஸ் ஃபைல் பண்ணலாம் போயிட்டாங்க. என்னங்க இந்திய கலாச்சாரத்தை சீர்குலைக்கிற மாதிரி இருக்கு, இந்த ஒரு லேடி எதுக்கு நீங்க அந்த ஷோல போட்டீங்க, உடனடியாக ஷோல இருந்து தூக்குங்கன்னு கோர்ட்ல கேஸ் வரைக்கும் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இந்த ஓட்டிங்லாம் நடக்கும் பார்த்தீங்களா இந்த பிக் பாஸ் ஷோல, அது நடக்கிறப்ப மக்கள்ல பெரும்பாலானோர் இவங்களுக்கு ஓட்டளிக்க தவிர்த்துட்டாங்க. இப்பேற்பட்டவங்களுக்கு நாங்கள் ஓட்டு அளிக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான், எவிக்டட். இவங்க எவிக்ட் செய்யப்பட்டதுமே வெளியே வந்த பிற்பாடு சில பேட்டிகள் கொடுத்தாங்க. அப்ப என்ன தெரியுமா சொன்னாங்க, இப்ப இப்படி வெறுக்கிறவங்க ஃபியூச்சர்ல கண்டிப்பா என்னை கொண்டாடுவாங்க, நான் அவங்க மனம் கவர்ந்த ஒரு நடிகையா வலம் வருவேன்னு அப்ப சொல்லியிருந்தாங்க. அதை அப்படியே பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்குமே ரியாலிட்டி அவங்க எந்த லெவலில் இருக்காங்கன்னு. இந்த ஒரு பெரிய தோல்விக்கு பிற்பாடு அவங்க திரும்பி ஊருக்கு போகணும் அப்படிலாம் நினைக்கல. என்ன பண்றாங்க, பாலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரியில ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த டைம்ல அவங்க கொடுத்த பேட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் ஒரு பக்கம் ஆமீர் கான், ரன்வீர் சிங், இவங்க கூடவே மாதுரி தீக்ஷித், இவங்க பேரை ஒவ்வொரு இன்டர்வியூல அவங்க பதிவு பண்ண பதிவு பண்ண இவங்களோட ரசிகர்கள்லாம் sunny leone பக்கம் திரும்ப ஆரம்பிச்சாங்க. யாரா அந்த பொண்ணு, நம்மளுக்கு பிடிச்ச நடிகர் நடிகரோட பேரை சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே ஒன்று ஒன்றா கடந்து போக போக சில ஆண்டுகள்லேயே பாலிவுட் சினிமாவில் நடிக்கிற வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சது. இதுக்கப்புறம் அவங்க சினிமா கரியரை பத்தி நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம், தமிழ் படம் வரைக்கும் வந்துட்டாங்க. ஓகே, கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் sunny leone பண்ண ஒரு வேலை இருக்கு பாருங்க, அது எத்தனை பேர் பண்ணுவாங்கன்னு தெரியல. அதாவது மற்றவங்க குழந்தைய தான் குழந்தையா நினைச்சு வளர்க்குறது, அந்த வேலையை அப்பதான் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் நம்ம மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு பெண் குழந்தைய டேனியல் sunny leone தம்பதி தத்தெடுத்துக்கிட்டாங்க. இதுல ஒரு விஷயம் கவனிச்சிங்களா, இந்திய குழந்தைய, அதுவும் ஆதரவு இல்லாத ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கறதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் அவங்க எவ்வளவு கன்வின்ஸ் பண்ணியிருக்கணும். அந்த மனுஷன் ஜெம்முங்க ஒத்துக்கிட்டு இருக்காரு. அந்த குழந்தை பேரு நிஷா கவுர் வெபர். இதை தொடர்ந்து இந்த தம்பதிக்கு ஒரு ட்வின்ஸ் குழந்தையே இருக்கு, Asha Singh Weber and Noah Singh Weber. இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் அக்கா இந்த நிஷா தான். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆரம்ப கட்டத்தில் சொல்லுவாங்க, இது போல ஆதரவு இல்லாத குழந்தைய தத்தெடுத்து வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன், நாங்க முன்னுதாரணமாக திகழணும்னு ஆசைப்படுறோம்னு சொல்லிட்டு. ஆனா சொல்றதுல ஒரு பத்து பேர் சொல்றாங்கன்னா ரெண்டு பேர் செய்வாங்க, எட்டு பேர் செய்யவே மாட்டாங்க. ஆனா sunny leone எதையுமே சொல்லலை, செஞ்சு காமிச்சிருக்காங்க. இவங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா ஷை டைப்புங்க, அது இன்ட்ராவர்ட்னே சொல்லலாம். யாருக்கிட்டே அவ்வளோ சீக்கிரம் பேசிட மாட்டாங்க. அந்த ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும் பார்த்தீங்களா வீட்டுக்குள்ள, அதை தாண்டி வெளியே அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க. அப்படி இருக்கிற ஒருத்தவங்க. ஆனால் இன்னொரு பக்கம் முரண்பாடாக பார்த்தீங்கன்னா ஆபாச பட உலகில் கொடிகட்டி பறந்தவங்க அந்த டைம்ல. இவங்க இந்த பாலிவுட் சினிமாவில் நடிக்கும் போது கூட இந்த பேப்பர்ல நியூஸ் வரும் பார்த்தீங்களா, பல பேருமே டிஃபைன் பண்ணி போட்டிருந்தது ஆபாச பட நடிகை பாலிவுட் சினிமாவில் அப்படி அப்படி தான் போட்டாங்க. இதை பார்க்குறப்ப அவங்களுக்கே ஹர்ட் ஆயிட்டு இருக்கு. ஒரு காலத்துல பண்ண, ஆனா திரும்ப திரும்ப சொல்லி காமிச்சிட்டே இருக்காங்களே, இதே நியூஸ் பேப்பர்ஸ்ல ஆக்ட்ரஸ் sunny leone அப்படின்னு வர்றதா நோக்கம்னு பயணிக்க ஆரம்பிச்சாங்க. அது போல செஞ்ச முடிச்சிட்டாங்க. இப்போ எல்லா நியூஸ் பேப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். பட ப்ரொமோஷனுக்காக தான் இவங்க பப்ளிக்ல கஷ்டப்பட்டு பேசுவாங்களாம். ஏன்னா இன்ட்ரோவர்ட்னு முதலே சொல்லிட்டேன், அவ்வளோ சீக்கிரம் யார்கிட்ட பேச மாட்டா, பழக மாட்டாங்க. ஆனால் படம் ப்ரொமோஷனுக்காக தயாரிப்பாளர்கிட்ட ஒத்துக்கிட்டு இருப்பாங்களா, இதுக்காகவே பல இடங்கள்ல மேடையில தோன்றி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பேசியிருக்காங்க. அப்படி கஷ்டப்பட்டவங்க தான் இப்போ நல்லா சரளமா தமிழ் நிகழ்ச்சிகளில் கூட மேடையில தோன்றி பேசுறாங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா கார்ஸ் கொள்ள பிரியம், ஸ்போர்ட்ஸ் பைக் அப்படின்னா அது இன்னும் கொள்ள பிரியம். நம்ம டெல்லியில வீதி ஓரமா இருக்க சமோசா கடைகள் இருக்குல்ல, அதை பார்த்தா விடுற பழக்கம் உங்களுக்கு கிடையாதாங்க. உடனடியாக கார் அங்கே நிறுத்திட்டு அந்த கடைக்கு போயிட்டு சமோசா பானிபூரின்னு எதாவது கொஞ்சம் வாயில போடாம வரவே மாட்டாங்களா. அதுவும் சாக்லேட் அப்படின்றதும் இவங்களுக்கு அவ்வளோ பிடிக்குமா. நீங்க சம்பாதிக்கிற பணத்தை என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கான செலவு, உங்க குடும்பத்தினருக்கான செலவு, மிச்சம் மீதி எதனா இருந்தா சேவிங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா தன்னோட குடும்பத்துக்கு போதுமான பணம் ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு மற்ற பணம் அப்படியே எடுத்து இந்த சேரிட்டிஸ்லாம் இருக்குல்ல, புற்றுநோயால் அவதிப்படுறவங்கள குணப்படுத்த உதவி பண்ணிட்டு இருக்க சேரிட்டிஸாக இருக்கட்டும், அப்புறம் இந்த அனிமல் ரைட்ஸ் சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்களா அவங்களா இருக்கட்டும், இவங்களுக்கு மொத்தமாக கொடுத்துருவாங்களாம். ஒரு ஒன்னா நம்பர் சைவ பிரியர் வேற sunny leone அவர்கள். பெட்ஸுங்க மேலே இவங்க காமிச்ச அன்புக்கு ஒரு ஆகச்சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, பீட்டா அமைப்பு இருக்குல்ல, இந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் பர்சன் ஆஃப் the year அப்படின்ற விருதை இவங்களுக்கு அளிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுன்ற வருஷம் இவங்க வாழ்நாளில் பொன்னான வருஷம்னு சொல்லலாங்க. ஏன்னா அப்பதான் நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. The first Indian celebrity to launch her own mobile app, இவங்க தான் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே. ரெண்டாவது விஷயம், பிபிசி மூலமாக ரெக்கக்னிஷன் கிடைச்சதுங்க. இந்த உலகத்தோட நூறு செல்வாக்கு மிகுந்த பெண்களுக்கான பட்டியலை பிபிசி வெளியிட்டுச்சு. அதுல ஒருத்தவங்களா இருந்தவங்களும் sunny leone தான். இவங்க சார்ந்து இவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் இன்னும் இந்தியர்கள் மனசுல ஒரு சின்ன வடுவா இருந்துகிட்டு தான் இருக்கு. அது என்னன்னா, திலீப் மேத்தா, இவர் டொரண்டோ பேஸ் பண்ண ஒரு பெரிய ஃபில்ம் மேக்கருங்க. இவர் சன்னி லியோனோட லைஃபை பேஸா வச்சு ஒரு ஆவணப்படம் எடுத்திருந்தாரு. அந்த ஆவணப்படம் ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் டொரண்டோ இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல திரையிடப்பட்டுச்சு. ஆனா இந்த ஆவணப்படத்தை இந்தியாவில திரையிட அந்த குழு தயாரா இருந்தாலும் sunny leone மறுத்துட்டாங்க. வேண்டாம், இங்க இருக்க மக்கள் அதை பார்க்குற பார்வை வேற, பட் அங்க கலாச்சார மரபுகள் இருக்கு, சரியா இருக்காதுன்னு அவங்க மறுத்துட்டாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். அடல்ட் ஃபிலிம்ல நடிச்சிட்டு இருந்த ஒருத்தவங்க வீரமாதேவின்ற ஒரு படத்துல நடிக்கிற வரைக்கும் வந்திருக்காங்க. காலம் மாறணுவாங்களா, எப்படி மாறி இருக்கு பாருங்க. ஆஹா, அற்புதமான ஒரு கோட்டை சொல்றேங்க. sunny leone சொல்லியிருக்க ஒரு கோட் பல பேருக்கு உத்வேகம் கொடுக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் நான், உன்னை பத்தி உனக்கு தெரிஞ்சா போதும், நீ நல்லவன் அப்படின்றத யாருக்கிட்டயும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. உனக்கு பிடிச்சதை மட்டும் திரும்ப திரும்ப செய், யார் என்ன சொன்னாலும் கண்டிப்பா ஒரு நாள் ஜெயிப்ப. இதை சொன்னது sunny leone. இப்ப புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எப்பேற்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கான்டென்ட் ஆரம்பத்துல உங்களுக்கு இவங்க மேல இருந்த கண்ணோட்டம் இப்ப மாறி இருக்கும்னு நம்புறேன். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.